வணக்கம் மக்களே, யூஎஸ் அணியால வெளியேறும் நிலையில இருக்காங்க பாகிஸ்தான் அணி. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா தான் முதல் இடத்துல இருக்காங்க. ரெண்டு போட்டியில விளையாடி இருக்காங்க, ரெண்டு போட்டியிலுமே வின் பண்ணிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட்ஸோட plus one point four five five run ரேட்ல முதல் இடத்துல இருக்காங்க. அடுத்த இடத்துல பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏ அணி இருக்காங்க. ரெண்டு கேம்ல விளையாடி இருக்காங்க, ரெண்டு கேம்லயும் வின் பண்ணிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட்ஸோட plus zero point six two six run ரேட்டோட இருக்காங்க. அடுத்து மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்காங்க. மூணு போட்டியில விளையாடி இருக்காங்க, ஒரு போட்டியில தான் ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டு பாயிண்ட்ஸோட plus zero point one nine one run ரேட்ல இருக்காங்க. அடுத்து ஃபோர்த் பிளேஸ்ல கனடா இருக்காங்க. மூணு போட்டியில விளையாடி இருக்காங்க, ஒரு போட்டியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ரெண்டு பாயிண்டோட minus zero point four nine three run ரேட்ல இருக்காங்க. அடுத்து பிப்த் பிளேஸ்ல அயர்லாந்து இருக்காங்க. ரெண்டு போட்டியில விளையாடி இருக்காங்க, ரெண்டுலயுமே தோத்திருக்காங்க. ஜீரோ பாயிண்டோட minus one point seven one two run ரேட்ல இருக்காங்க. மொத்தம் நாலு குரூப் இருக்கு. ஒரு குரூப்ல இருக்க அணிகள் அந்த குரூப்ல இருக்கக்கூடிய அஞ்சு அணிகள் கூட ஒரு டைம் மோதுவாங்க. மொத்தமா ஒரு டீமுக்கு நாலு கேம் நடக்கும். இப்ப பாகிஸ்தான் மூணு கேம்ல ஆடி ரெண்டுல தோத்து போயிருக்காங்க. இந்தியாவோட தோத்திருக்காங்க, யுஎஸ்ஏவோட தோத்திருக்காங்க, கனடா கூட மட்டும்தான் வின் பண்ணிருக்காங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரே கேம் தான் இருக்கு, அயர்லாண்டோட மட்டும். அதை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபோர் பாயிண்ட்ஸ் வாங்கிருவாங்க. ஆனா யூஎஸ் அணி ஆல்ரெடி ஃபோர் பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு ரெண்டு கேம் இருக்கு. அதுல ஒரு கேம் இந்தியா கூட, அதுல அவங்க தோத்தா கூட ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா உள்ள போக வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கூட அடுத்த டீமோட அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆறு பாயிண்ட்ஸ் வாங்கி சூப்பர் எயிட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா இப்போ யூஎஸ் அணியால பாகிஸ்தான் சூப்பர் எயிட்டுக்குள்ள வரதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவா இருக்கு. இதனால பாகிஸ்தான் டோர்னமெண்ட் விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. நன்றி, வணக்கம்.